அன்புள்ளம் கொண்ட அம்மன் ஆன்மீக நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அது ஏன் சுக்கிர பெயர்ச்சி? இந்த மாதம் முழுவதும், இன்னும் சொல்ல போனா வருட பிறப்பு வரம் வர அளவுக்கு சுக்கிரன் மீன ராசியிலே சஞ்சரிக்க போகிறார். ஆனாலும் வக்ரமும் வக்ரமற்ற தன்மையும் ரெண்டு நிலையிலையும் அவர் சஞ்சரிப்பார். அப்படி சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான நற்பலன்கள் வரப்போகுது? அதுவும் இல்லாம சுக்கிரன்கிறவர் யாரு? ஆடம்பர தேவைகள், அருள் மிகுந்த வாழ்க்கை, பொருள் மிகுந்த வாழ்க்கை, செல்வம், செல்வாக்கு, அதே மாதிரி கம்பீரமான தோற்றம், அதிகாரமான தோற்றம் இல்ல, கம்பீரமா அப்படியே கெத்தா வந்து நிக்கிறத பத்தி எல்லாம் நிறைய விஷயங்களை கொடுக்கறது சுக்கிரன் தான். அதே மாதிரி திருமண ஆசைகள், காதல் வயப்பட வைக்கிறது, அதுவும் இல்லாம தேவையில்லாத ஆசைகள், அபில ஆசைகள், அதாவது எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைகளை கொடுக்கிற அனைத்து விஷயங்களும் சுக்கிரனுக்கே பொருந்தும். அப்படிப்பட்ட சுக்கிரன் ஒரு நீண்ட காலம் மீனராசியிலே சஞ்சரிக்கிறனால எத்தன்மையில நமக்கு வாய்ப்புகள் கிடைக்க போகுது, எந்த மாதிரி சூழ்நிலைகள்ல எந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப வாங்க 12 ராசிக்கு சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி அன்பர்களே, இந்த சுக்கிர பெயர்ச்சியானது உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் இடத்துல பயணிக்குது. அதோடயா 3-5 பரிவர்த்தனை. அப்ப என்ன அர்த்தம்? சிறு சிறு பயணங்கள் தேடி வரும். நீங்களா வாலண்டியராகவே சிறு சிறு பயணங்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. இதனால் மருத்துவ செலவு உண்டாகும். அது என்ன சிறு சிறு பயணங்களால் மருத்துவ செலவு வந்தால், அதாவது அலைச்சலை நீங்களே தேடி தேடி உருவாக்குவீங்க, உருவாக்கிட்டு இருப்பீங்க. இங்கிட்ட அலையலாமா அங்கிட்ட அலையலாமா, இல்ல இதனால வீண் விரயங்கள் ஏற்படும். பெட்ரோல் நீங்க போட்டு போறது விரயம் தானே, தேவையில்லாத செலவு தானே. பெட்ரோல் போட்டு போவீங்க, முதுகு வலி வருது அப்படின்னா என்ன நடக்கும்? வீண் விரயம் தானே, மருத்துவ செலவு தானே. அதாவது எதுக்கு வெளியில போறோம்னே தெரியாம நீங்க இந்த நேரத்துல அதிகமா பயணம் பண்றேன்னு நினைப்பீங்க. ஏன் இதெல்லாம் நடக்குது? உங்களுக்கு 3ஆம் அதிபதி மட்டும் குரு இல்ல, 12ஆம் அதிபதியும் குரு, அதுவும் உச்சம் ஆட்சி பலத்துல பரிவர்த்தனை யோகத்துல வெளியுது. அது எங்க? 3ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம், 5ஆம் இடத்துல குரு உச்சம். இந்த வீண் அலைச்சல்களை மட்டும் நீங்க தவிர்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுமானது. வேற எதுவும் நெகட்டிவ்ஸ் எதுவுமே இல்லை. பிள்ளைகளால் பேரு, பூர்வீக சொத்துல எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு முடிவுக்கு வர்றது. வேணா 3ஆம் இடத்து 3ஆம் அதிபதி 5ல, 5ஆம் அதிபதி 3ல ராகுவோட இணைவுங்கும் முதல்ல என்ன நடக்கும்? ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருந்தா கூட அதை இப்ப சால்வ் ஆகும்.
இதோட உங்க ராசிக்கு 10ஆம் அதிபதி உச்சமடைகிறார். 10ஆம் அதிபதினா யாரு? தொழிலு. நம்ம பார்க்கிற தொழில் இயக்கம் புதுமையா இருக்கணும். அப்படியே எல்லாம் புதுசாகணும், உச்ச நிலையை காமிக்கணும். ஃபோக்கஸ் லைட் ஜிம்முன்னு அடிக்குது உங்க மேல. இப்ப கேமரா எடுக்கும் முதல்ல எப்படி எங்க மேல ஃபோக்கஸ் லைட் அடிக்குது, அந்த மாதிரி உங்க மேல ஒரு ஃபோக்கஸ் லைட் அடிக்கணும். உங்க தொழில் ஸ்தானத்துல புதுமை பிறக்கணும், புதுசா விஷயங்கள் நடக்கணும். ஏன்? 10ஆம் அதிபதி உச்ச நிலை அடைகிறார், அந்த வீடும் பரிவர்த்தனை அடைகிறது. இதோட ராகு இணைகிறது. பெரிய ஆள் மாதிரி காமிக்கும் உங்களை, பெரிய தோற்றமா காமிக்கும். இந்த நேரத்துல மகர ராசியினர் தொழில் ஸ்தானத்தை மட்டும் பெருசா காமிக்கும். ஏன்பா தொழில் ஸ்தானம் மட்டும்தான் பெருசா காமிக்குமா? பிள்ளைகள் விஷயத்திலையும் ஒரு பேரு வாங்கி தரும். மகர ராசி பெற்றோர், அதாவது ஒரு மகர ராசி நபரா நீங்க இருக்கீங்க, உங்க பிள்ளைகள் 10வது 12வது படிக்குதுன்னா இந்த நேரத்துல உங்க பிள்ளையால நட்பேரு உங்களுக்கு கிடைக்கும். நல்லா படிப்பாங்க உங்க பசங்க. 5க்கு 4ஆம் அதிபதி யாரு? சூரியன். சூரியன்னா எப்பவுமே இயங்கிக்கிட்டே இருப்பாரு. அது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் இடத்தை கொடுக்கும். உங்க பிள்ளைக்கு ஃபர்ஸ்ட் மார்க்கை கொடுத்து உங்க கௌரவத்தை ஏத்தி வைப்பாங்க. பாதிப்பே இல்லை, ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்து ஏத்தி கொடுப்பாங்க. தொழிற்ஸ்தானம் நல்லா இருக்கும், பிள்ளைகள் விஷயம் நல்லா இருக்கும், பூர்வீக சொத்துல எதுவும் பிரச்சனை இருந்தா தீர்வுக்கு வரும். அதே மாதிரி நோயாளிய மகர ராசினர் உடல்நிலை பாதிக்கப்பட்டவரோ உடல்நிலை தேறி வரும். ஏன்? உங்க ராசியை குரு இத்தனை நாள் வக்ர குரு பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்ப எந்த குரு பார்க்கிறாரு? வக்ர நிவர்த்தி பெற்ற குரு பார்க்க போறார். அதே மாதிரி சுக்கிரன் அந்த 5ஆம் அதிபதி உச்சம் அடைந்து ராகுவோட இணைகிறார். அப்படின்னா என்ன? உடல்நிலை தேறி வரும். பழைய இதோட பிரிஸ்கா இப்படி கும்முன்னு நிப்பீங்க, அந்த தன்மை ஏற்படும். அதுவும் 10ஆம் அதிபதி ராகுவோட சேர்றனால மல்டிபிள் பிசினஸ் யோசிப்பீங்க. ஒரே இடத்துலயே 10 தொழிலை செய்யற மாதிரி உள்ள யோசிப்பீங்க. இல்ல இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு தொழில் செய்யலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. அதெல்லாம் செய்யலாம். ஜனனகால ஜாதகம் ஒத்துழைப்பு வந்துச்சுன்னா நீங்க அதெல்லாம் இப்ப செய்யலாம், தப்பே இல்லை. அதே மாதிரி ராகுவோட 10ஆம் அதிபதி இணையுது. வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிற இளைஞர்கள் இந்த நேரத்துல ஸ்டெப் எடுங்க. ஏற்கனவே போயிட்டு வந்தவங்க இந்த நேரத்துல ஸ்டெப் எடுத்தா கிடைக்குமான்னு கேட்டா வாய்ப்பு கிடைக்கும். ஆனா நீங்க நினைச்ச மாதிரி கிடைக்காது. ஆனா இப்ப புதுசா போறவங்களா இருந்தா டக்குன்னு அமையும். டக்குன்னு அமையறது மட்டும் இல்லாம நல்ல முறையில நீங்க அதுல டெவலப்பும் ஆவீங்க. ஜனனகால ஜாதகம் மட்டும் சப்போர்ட் பண்ணா போதும். 12ஆம் அதிபதி ஆட்சியாவோ உச்சமாவோ இருந்தா மட்டும் போதும். மகர ராசினா உங்க ஜனன காலத்துல என்ன லக்கணம் தெரியல, லக்கணத்துக்கு 12ஆம் இடம் சப்போர்ட் பண்ணுதுன்னா இந்த நேரத்துல நீங்க வெளிநாடு போவீங்க நிச்சயம். வெளிநாடு இல்லாட்டி வெளி மாநிலமாவது போவீங்க, இல்லாட்டி வெளியூருக்காவது போவீங்க. இந்த தன்மை நிச்சயம் நிகழும் இந்த பங்குனி மாசத்துக்குள்ள.
நல்லா இருக்கும் பட்சத்தில் சம்பாதிக்கணுங்கிற யோகம் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்க வெளிநாடு போவீங்க. நல்லா இல்லாத பட்சத்தில் இங்க இருந்து ஊட்டிக்கு போவீங்க. வேற எதுவும் இல்லை, சிம்பிளா இருக்கும். சம்பாதிக்கிற தன்மை இருக்கும்போது எல்லாமே அற்புதமா இருக்கும். குரு ராசியை பார்க்கிறாருங்க. குரு ராசியை பார்க்கும்போதுல என்ன அர்த்தம்? பணத்துக்காண்டி தான் நீங்க எதையுமே செய்வீங்க. இந்த நேரத்துல பணத்துக்காண்டி நீங்க வெளிநாடு போற தன்மை இருக்கும். அதே மாதிரி மெடிக்கல் ஃபீல்டுல இருக்கிறவங்க, ஏன் மெடிக்கல் ஃபீல்டை நான் இருக்கிறேன்? சுக்கிரன் உச்சமாகி ராகு, ராகுனா யாரு? கெமிக்கல். அந்த மெடிக்கல்ங்கிறதோட அந்த மாத்திரை எடுத்து கொடுக்குற இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ராசியாதிபதியும் 12ஆம் அதிபதி வந்து பரிவர்த்தனை யோகம் அடைகிறார். அப்ப டாக்டர்ஸ் துறையில இருக்கிறவங்க, மகர ராசி டாக்டரா இருக்கீங்களா? உங்களுக்கு இந்த நேரத்துல இந்த அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க உங்களை தேடி வருவாங்க. கழிவு பகுதிகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க தேடி வருவாங்க. அதே மாதிரி கேஸ்ட்ரோல நீங்க கேஸ்ட்ரோ கேர்ல நீங்க பெரிய ஆளா இருக்கீங்களா? கேஸ்ட்ரோ கேர்னா என்ன? இந்த மேல் வயிறு, அடி வயிறு, குடல், கணையம், கிட்னி எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாவுமே உள்ளவங்க உங்களை தேடி வருவாங்க. நீங்க எடுத்து கொடுக்குற மாத்திரைகள், நீங்க எடுத்து கொடுக்குற மருந்துகள் அநேகமா எப்படி இருக்கும்னா, வயிறு பாதிச்சவங்க, அதுவும் எதால பாதிச்சவங்க, ராகு. ராகுனா என்ன? சரக்கு ஃபால்ட்ல உள்ளவங்க மேக்சிமம் உங்களை தேடி வருவாங்க. இல்ல அதிகமா டீ குடிச்சதுனால எனக்கு வயிறு செரிமான தன்மையை இழந்துட்டேன் அப்படின்னு உங்களை தேடி வருவாங்க. இப்படித்தான் உங்களை தேடி வருவாங்க. அதாவது மகர ராசினர் டாக்டர்ஸ் யாராவது இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, டீ குடிக்கிறதுனாலையும் லிக்கர், அதாவது ஆல்கஹால் கன்சாமினேஷன் இருக்கிற மாதிரினாலையும் தான் உங்களை மக்கள் அதிகமா தேடி வருவாங்க. அதே மாதிரி மெடிக்கல் ரிலேட்டடா இருக்கிறவங்களும் இதை சார்ந்தவங்க தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த பாதிப்புல இருந்தவங்க உங்கள்கிட்ட மருந்து கேட்டு வாங்கிட்டு போக வருவாங்க, எனக்கு இது சரியா போகணும் அப்படின்ட்டு. வேற எதுவும் இல்லை. அது மட்டும் தானா? வேற எதுவும் இல்லையா? வக்கீல் துறையில இருக்கிறவங்களுக்கு, கோர்ட்டு துறையில வேலை பார்க்குறவங்களுக்கு, கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி பிரச்சனையில இருக்கேங்க, எனக்கு கிளைண்ட்ஸ் ரொம்ப நாளா இப்ப வந்து வருவாங்க. அதாவது இத்தனை நாள் வந்த கிளைண்ட்ஸ் யாருமே எனக்கு காசு தரலங்க நீங்க புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. இப்ப வர கிளைண்ட்ஸ்லாம் ரிச்சான கிளைண்ட்ஸா இருப்பாங்க, பெரிய பெரிய கையா கிளைண்ட்ஸா வருவாங்க. ஏன்? உச்ச சுக்கிரனோட ராகு, பெரிய பெரிய கிரிமினல்ஸ் தான் இந்த நேரத்துல உங்களை தேடி வருவாங்க. அதாவது பண மோசடி செஞ்சவங்களும் இந்த பேங்க் ரிலேட்டடா மோசடி பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா, சிட் ஃபண்ட்ஸ், அது ரிலேட்டடா உள்ளவங்களாம் உங்களை தேடி வருவாங்க. அதனால எந்த கேஸ் பார்க்கணுங்கிறத ரெடி பண்ணிக்கோங்க. என்ன லூப் ஹோல் கண்டுபிடிச்சு அவங்கள காப்பாத்தணுங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்கள காப்பாத்தினாதான் உங்களுக்கு பேரு. அவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் உங்களோட வேலை அவங்கள காப்பாற்ற, லாயரா இருக்கும் பட்சத்தில் அவங்கள காப்பாற்றணும். அந்த மாதிரி இருந்தாதான் உங்களுக்கு பேரு, உங்களால வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். அதே மாதிரி போலி நகைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு கேஸ் வரும். டைவர்ஸ் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கேஸ் வரும்.
ஸோ நெகட்டிவான கேசஸை தான் நீங்க ஹேண்டில் பண்ற தன்மை வரும். அதாவது டைவர்ஸ் வந்து நெகட்டிவான விஷயம் தான், அதை ஹேண்டில் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிட்ஃபண்ட்ஸ் சொல்லுவாங்க, போலி நகை சார்ந்த விஷயங்கள் தப்பு தான். இல்லையா லஞ்சம் வாங்கிட்டுக்காரு ஒரு அதிகாரி, அந்த கேஸ் என்கிட்ட வந்திருக்கு, நான் லஞ்சம் வாங்கன்னு ப்ரூவ் பண்ண சொல்றாரு, அந்த மாதிரி வரும். அது நெகட்டிவான ஒரு விஷயத்துக்கு நீங்க போராடுற நேரம் இது. இப்ப பாசிட்டிவான விஷயத்தோட நெகட்டிவான விஷயத்துக்கு போராடுவீங்க. அதே மாதிரி காவல்துறையினர், காவல்துறை சார்ந்த பணியில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல டிப்ரெஷன் அதிகமா இருக்கும், வேலைகள் அடிமையா இருக்கும், அதிகமா இருக்கும். ஏன்? மூணாம் அதிபதி வந்து உச்சமா, மூணாம் அதிபதி பரிவர்த்தனை ஆகிறது எங்க? அஞ்சாம் இடத்துல. அப்ப அஞ்சாம் இடங்கிறது சந்தோஷம். ஆழ்மன எண்ணங்கள் பூரா பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைங்கிறதே சிந்தனை பண்ணீங்க. ஆழ்மன எண்ணத்துல இப்ப இருக்கிறது ஓடுறது பூரா இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கிறது, இதை பத்தி தான் சிந்தனை பண்ணிட்டே இருப்பீங்க. அதுவும் உச்ச சுக்கிரன் வர பரிவர்த்தனையா இருக்கிறனால அந்த பிரச்சனைக்கு தீர்வுகளை எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத நீங்க பாப்பீங்க. மற்றபடி பாதிப்பான தன்மையெல்லாம் இல்லை, எல்லாமே சாதகமான தன்மை தான். பிள்ளைகளாலும் தொழிலாலும் உங்களுக்கு ஒரு நட்பெயர் உண்டு, அதுலலாம் மாற்றமே கிடையாது. இப்ப நீங்க பாக்குற தொழிலே ஒரு பிரச்சனைக்குரிய தொழிலா இருக்கும் போதுல ஹேண்டில் பண்றதெல்லாம் பெருசா இருக்கும். அப்படி அந்த பெருசான விஷயத்த நீங்க ஹேண்டில் பண்ணி சுமூகமா முடிச்சு தரும் போதுல அந்த தொழிலால உங்களுக்கு நிச்சயம் பேர் வரப்போகுது, பாதிப்பே இல்லை. இல்ல இந்த மாதிரி தன்மைகள் தான் நிகழப்போகுது ஒழிய வேற எதுவும் நெகட்டிவானதுக்கு வேலை இல்லை. நெகட்டிவ்னு பார்த்தா இந்த ரெண்டுல இருக்கிற சனி பகவான் மட்டும்தான். அவரும் பெயர்ச்சியானதுக்கு அப்புறம் பாதிப்பு தன்மையா மறைஞ்சிடும். பிள்ளைகள் விஷயத்திலையும் காதல் சார்ந்த விஷயங்கள்லையும் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. அதே மாதிரி தொழில்ல ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. பதவி உயர்வு கிடைக்குமான்னு கேட்டா அதெல்லாம் வாய்ப்பு சற்று குறைவுதான். ராகுவோட சேர்றதுனால பதவி உயர்வு தட்டி பறிக்கப்படும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு தட்டி பறிச்சிருவாங்க. அதெல்லாம் நீங்க பாத்துக்கங்க, சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வெளிநாட்டுக்கு உள்ளதுக்கு உண்டான சொன்னதை பாத்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு தான். வெளியில கிளம்பிருங்க, ஊருக்குள்ளே இருக்காதீங்க. வெளியில போக போக நீங்க சிறகடிச்சு பிறப்பீங்க. வெளிநாட்டுல இருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, நீங்க நல்லா தான் இருக்கீங்க. வீடு கட்டுறதுக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்க. வீடு கட்டுறதுக்கு உள்ளது இல்ல பூமி வாங்குறதுக்கு உண்டான ஏற்பாடு, இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு சேவிங்ஸ்க்கு உண்டான வேலையை பாருங்க. உண்மையிலே உங்களுக்கு அற்புதமான நேரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அரசு துறையில இருக்கேன் சார், டிரான்ஸ்பர் கிடைக்கும். டிரான்ஸ்பர் ஆன இடத்துலயும் பாதிப்பு இருக்காது, நல்லா இருக்கும். உங்களுக்கு சகல சௌக்கியமும் இருக்கிற இடத்துல தான் டிரான்ஸ்பர் கிடைக்குமே ஒழிய, அதே மாதிரி நான் வெளியில இருக்கேன், இப்ப நான் என் சொந்த ஊருக்கு டிரான்ஸ்பர் வாங்கலாம்னு கேட்டா இந்த நேரத்துல வாங்கிக்கலாம், பாதிப்பு இருக்காது. உடல்நிலை பாதிப்பு தேறி வரும். உடல்நிலை பாதிப்பு இருந்தா அதெல்லாம் தேறி வரும். பாதிப்பு அதாவது எல்லாமே உங்களுக்கு சௌக்கியமான நிலையில அமையும். வெளிநாடு டிரான்ஸ்பர் இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் ஊரை விட்டு தள்ளி இருந்திருந்து இப்ப நான் சாதகமான தன்மைக்கு மாத்திக்கலாமான்னு கேட்டா இந்த நேரத்துல அமையும், வேற எதுவும் இல்லை. திருவோண நட்சத்திரக்காரர்கள், திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு தான் நான் சொன்ன அந்த சிறு சிறு பயணம் சார்ந்த விஷயங்கள்.
அலைய விடும், ரொம்ப அலைய விடும், உடம்ப கெடு வருத்தம், மருத்துவ செலவு பண்ண வைக்கும். ஆனாலும் தொழில்ல உங்களுக்கு ஒரு நட்பெயர், பாதிப்பற்ற தன்மை, நான் தாண்டா ஆளு அப்படிங்கிற ஒரு கெத்து, இல்லாட்டி பதவி உயர்வு கூட கிடைக்கும். பாருங்க, மகர ராசியில தான் உத்திராட நட்சத்திரமும் இருக்கு, மகர ராசியில தான் திருவோண நட்சத்திரமும் இருக்கு. இது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பதவி உயர்வு தட்டி பறிக்கப்படும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்கும், பாதிப்பு இருக்காது. ஏன்? ஏன்னா உங்க நட்சத்திராதிபதி சந்திரன் நாளைக்கு ஏத்தாப்பாடி நேரத்துக்கு ஏத்தாப்புல பேசுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரர் அப்படி இல்லை, ஒரு குறிப்பிட்ட மாசத்துக்கு அதே தான் பேசிக்கிட்டு இருப்போம். அப்படினால அவங்க வந்து ஸ்டாண்டர்டா, நீங்க வந்து ஸ்டாண்டர்ட்ல அப்படியே சுத்திக்கிட்டே இருப்பீங்க. அதனால உங்களுக்கு பாதிப்பு தன்மை கம்மி தான். உங்களுக்கு பதவி உயர்வு எல்லாமே டக்கு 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 டக்குன்னு வரும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு, காவல்துறையில இருக்கிறவங்களுக்கு உண்மையிலேயே ஒரு அற்புதமான நேரம். அற்புதமான நேரம்னா என்ன? நேரமும் பிரச்சனையை பத்தியே சிந்தனை பண்ணிட்டு இருப்பீங்க. சிந்தனை பண்ணி சிந்தனை பண்ணி அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னங்கிறத கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனை எங்கே எப்படி ஹேண்டில் பண்ணா எந்த மாதிரி சூழ்நிலை எல்லாமே அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு சக்சஸ் பண்ணுவீங்க. பாதிப்பற்ற தன்மையில வரும். காவல்துறை அவிட்ட நட்சத்திரம் காவல்துறையில இருக்கிறவங்க, அவிட்ட நட்சத்திரம் வக்கீல் துறையில இருக்கிறவங்க, அவிட்ட நட்சத்திரம் சர்ஜரி டாக்டர் ரிலேட்டடான சர்ஜரி துறையில இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல காலம். ப்ராப்ளம் இருக்கிற இடத்துலதான் உங்களுக்கு வேலை. அதனால உங்களோட வேலை வந்து அந்த சொல்யூஷன் எப்படி கொடுக்குதுங்கிறத யோசிச்சு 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 அந்த சொல்யூஷனுக்கு உண்டான வேலையை ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்து பக்காவா ஹேண்டில் பண்ணுவீங்க. எல்லாமே நல்லா இருக்கும். வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனை வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.